சகோதரி mahalakshmi அவர்கள் சேவூர்லேருந்து அவினாசிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க 12ஆம் பாவக சிறப்புகள் பற்றி பேசுகிறாங்க. வாங்க சகோதரி, வந்து பேசுங்க.
ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். என்னை பெற்ற தாய் தந்தையை வணங்கி, எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பொற்பாதங்களையும் வணங்கி, நவக்கிரகங்கள் பஞ்சபூதங்கள் அனைத்தையும் வணங்குகிறேன். திருப்பூர் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த 8வது மாத கருத்தரங்குக்கு என்னை அழைத்தமைக்கு மிக்க நன்றி. இப்போ இதில் நான் பேசுகிறது 12ஆம் பாவகத்தின் சிறப்புகள், அதை பற்றி பேசுகிறேன். 12ஆம் பாவகம்னாவே அயன சயன போகம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு படிப்பு, இதை பற்றி நம்ம பேசுவோம். ஆனால் 12ஆம் பாவத்தில் கூட்டு கிரகங்கள் இருந்தால் அது என்ன பண்ணும், என்ன செய்யும் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். அந்த 12ஆம் இடத்துல கூட்டு கிரகங்கள் எத்தனை இருந்தாலும் அந்த 12ஆம் இடத்து அதிபதி அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் எப்படி 5ஆம் இடத்து அதிபதியோட சேர்ந்திருக்கிறாரா, 9ஆம் இடத்து அதிபதியோட சேர்ந்திருக்கிறாரா, எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலன் எடுக்கணும். அவர் நல்ல பலமா இருந்தாருன்னா அதுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் திசை நடத்தும் போதுதான் அது நமக்கு யோகமா தோஷமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது ஆட்சி உச்சம் பெற்று நல்ல இடத்துல பலமா அமர்ந்திருந்துச்சுன்னா நம்ம அதை பத்தி எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்ப 12ஆம் இடத்துல சூரியன் இருக்குங்கன்னு வச்சுங்க. சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவோட சொத்து நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். பூர்வ ஜென்மம் அந்த பத்தி அந்த சூரியனோட காரகத்துவம் எல்லாமே அதுல வரும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை நம்ம எல்லாமே பாசிட்டிவாவே எடுத்துக்குவோம், நெகட்டிவே வேண்டாம். பாசிட்டிவாவே பேசினோம்னா அதனோட பலன் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுல சந்திரன் இருக்குதுன்னு வச்சுங்க. சந்திரன் இருந்தா நமக்கு பயணம் பண்றதுல நல்ல சிறப்பா இருக்கும், பயணம் பண்றதுக்கு ஆசைப்படுவாங்க. சந்திரனோட சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதுல சந்திரன் நீசம் ஆகிட்டா கூட அதுல அவர் யோகமா தான் செய்வார், வேலை செய்வார். சூரியனும் சனி பகவானும் சேர்ந்தாங்கன்னா தொழில் நல்லபடியா நடக்கும். இங்க இருக்கிறவங்கள குரு பார்த்தா நமக்கு எல்லாமே யோகமா வேலை செய்யும். குரு பார்க்கிறப்ப சந்திரன் இருந்தா கதை, கட்டுரை அதை எழுதுறது, அதுல நல்ல பேர் புகழ் வாங்குறது, அது எல்லாமே நல்லபடியா வரும். இப்ப சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருந்துச்சுன்னா ரிசர்ச்சுக்கு படிப்பாங்க, படிச்ச காலேஜ்லயே அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல நல்ல அமைப்பு அதுல கிடைக்கும். கெட்டு போயிருந்தாலும் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
செவ்வாய், இப்போ 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுங்க, சகோதரர் கூட பிரச்சனை வரும். இடம் விட்டு இடம் மாறுவாங்க, வீடை புதுப்பிப்பாங்க, சொத்து பிரச்சனை, வீட்டை ரெடி பண்ணுவாங்க, இந்த இதெல்லாம் ஏற்படும் அவங்களுக்கு. அதோட சந்திரனோட செவ்வாயும் 12ஆம் இடத்துல வக்ரமாய் இருந்தா சந்திர மங்கள யோகம் அப்படின்னு ஒன்று கிடைக்கும். அப்போ வந்து ஒய்ஃபு பேரில், அம்மா பேரில், கூட பிறந்தவங்க பேரில் அப்போ சொத்து வாங்குவாங்க. சொத்து வாங்குறதெல்லாம் நல்லபடியாக இருந்தாலும் அப்போ பாத பிரச்சனை, தண்ணி, கரண்ட் பிரச்சனை இது எல்லாம் வரும். இப்போ புதன் இருக்கிறாருன்னு வச்சுங்க, புதனுக்கு வந்து மறைவு கிடையாது. 12ஆம் இடத்துல புதன் இருந்தால் மறைவு கிடையாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் தாய்மாமன் சப்போர்ட்டு நல்லா இருக்கும், படிப்பு நல்லா வரும், மாமனாரோட சப்போர்ட்டு, மச்சான்மார்கள் அவங்க சப்போர்ட்டு எல்லாமே கிடைக்கும். பேச்சு திறமை, தொழில் திறமை, இவங்களோட தொழில்நுட்பம் உள்ளவங்களா இருப்பாங்க. அப்புறம் குரு இருந்துச்சுன்னு வச்சிங்கன்னா, குரு பலம் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் இருக்கும். குரு வந்து 12ஆம் வீட்டில் இருந்தாருன்னா எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் இருக்கும். நம்மளோட உடம்பு எப்படி இருக்கும், நம்ம வயசாயிட்டோம்னா நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். குழந்தைகளை பற்றின எதிர்காலத்தை பற்றின பயம், அது எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அதே வக்ரமாயிட்டா ஒரு குருட்டு தைரியம் வந்துடும், நம்ம எப்படியும் சமாளிச்சுக்குவோம், நம்ம திறமையா வந்துடலாம் அப்படின்னு இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், தல யாத்திரைகள்லாம் போவாங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்ன மாதிரிக்க அவங்க எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கும், எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மை. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த கோழி ஆடு வெட்டுற இடம் இங்கெல்லாம் போனாங்கனாலோ, இல்லை ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஆர்த்தோ வார்டு அந்த சைடெல்லாம் போய் அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த ஃபீலிங் வந்து ஒரு 4 நாளைக்கு இவங்க மனசுலேயே இருக்கும். அந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை விட்டு அவங்க வெளியில் வர கொஞ்சம் சிரமப்படுவாங்க. மென்மையான மனசுக்காரவங்க. காசி, ராமேஸ்வரம் அந்த தீர்த்த யாத்திரை போகிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். அப்போ சுக்கிரன் இருந்துச்சுன்னு வச்சுங்க, பெண்கள் மூலியமாக நல்ல சொத்து சேரும். மாமியார், தங்கச்சி இவங்க உங்க மூலியமெல்லாம் சொத்து சேரும். ஆனால் ஓரிடத்துல நின்று வேலை செய்ய மாட்டாங்க. அதே சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா வீடை சுத்தமாக வச்சுப்பாங்க. சுக்கிரன் கொஞ்சம் வக்ரமாக இருந்துச்சு வீடு வந்து கசகசன்னு கிடக்கும், ஒரு சுத்தமாக இருக்க மாட்டாங்க. தலவாணியை வந்து நெட்டு குத்துக்க வச்சு படுக்கிறது, கட்டாந்தரையில் படுக்கிறது, இதே மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போ 6ல் ராகு, 8ல் சனி பகவான், 12ல் கேது பகவான் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த கட்டில் மெத்தையில் படுக்கிற இதே காலம் முழுக்க இருக்காது, அவங்க கட்டாந்தரையில தான் படுப்பாங்க. அப்படின்ற ஒரு யோகம் அவங்களுக்கு இருக்கும். சனி பகவான் இருந்தாருன்னா 12ஆம் இடத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, சனி பகவான் இருந்தாருன்னா அந்த தசை நடக்கிறப்ப நல்ல பிரமாதமா இருக்கும். ஆனா அப்பாவோட கருத்து வேறுபாடு, மூத்த சகோதரர்களோட கருத்து வேறுபாடு இருக்கும். இரவு நேரத்துல பிறந்தவங்களா இருந்தா அப்பாவை விட்டு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, அதே மாதிரியான எல்லா சூழ்நிலையும் அவங்களுக்கு ஏற்படும்.
அதே சனி பகவான் வக்ரமா இருந்து 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா தொழில் நல்லா இருக்கும், தொழில் நல்லபடியா செய்வாங்க. தனுசு மகர லக்னக்காரவங்களுக்கு வந்து அப்படி இருக்கக்கூடாது, சனி வக்ரமா கூடாது. அப்ப அப்படி வக்ரமா இருந்துட்டாருன்னா அப்பா அம்மாவோட சண்டை போட்டுக்கிட்டு நான் தனி குடுத்தனம் போறேன் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. இப்ப 12ஆம் இடத்துல அதே ராகு இருந்து தசை நடத்துச்சுன்னா 12ஆம் இடத்தை பார்த்த கிரகம், ராகு சேர்ந்த கிரகம், அவங்க எல்லோரோட வேலையுமே இந்த ராகு பகவான் தான் வாங்கி அவரே செய்வார். அந்த கிரகங்கள் வந்து இவரோட 6-8 வரக்கூடாது. 6-8 வராம நல்ல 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 நட்சத்திர சாரம்லாம் வாங்கி இருந்து பலமா இருந்தாருன்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. எந்த சட்ட ரீதியான எல்லாத்தையுமே எதிர்த்து சமாளிக்கிற மாதிரியான நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது எல்லாத்தையுமே இருப்பாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் பின்னாடி சேர்ந்துருவாங்க. இப்ப கேது இருந்தாருன்னு வச்சுங்க, அவங்க அமைதியா இருப்பாங்க, கோயில் குளம் அப்படி போய் வர்றது. அந்த அந்த இப்ப கோச்சார கேதுவும் 12ஆம் பாவகத்துல கேது மேல போனாருன்னா ஆன்மீக யாத்திரை, தல யாத்திரை போய்கிட்டு வருவாங்க. இப்ப 12ஆம் பாவத்துல வந்து அயன சயன போகம்னு நம்ம சொல்றோம். நம்ம அதுல வந்து ஹாஸ்பிட்டல் செலவு எப்படி இருக்கும், நம்ம வயசான காலத்துல நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத அந்த குரு இருந்து பார்த்தாருன்னு வச்சுங்களேன், அந்த நமக்கு நல்லபடியா அங்க யாரும் சூரியன் இருந்தா அப்பா, சந்திரன் இருந்தா அம்மா, இவங்களை வந்து அந்த ஜாதகர் வந்து நல்லபடியா பார்த்துப்பாங்க. பிற்காலத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது அது எல்லாமே அவங்க நல்லபடியா பார்த்துப்பாங்க. இதுல அவங்க அந்த 12ஆம் இடத்துல இருக்கிறவங்களும் சுபரா இருந்தாங்கன்னா நமக்கு எல்லா நன்மையுமே கிடைக்கும். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக சிறப்பாக 12ஆம் பாவத்தை பற்றி அழகாக பேசினாங்க திருமதி mahalakshmi அவர்கள். அவர்களுக்கு நம்ம திருப்பூர் சகோதரி சார்பில் ஒரு சின்ன மரியாதை செய்யப்படுகிறது. கொஞ்சம் வாப்பா, நீ கீழே போயிருந்தாங்க, கீழே போயிருந்தீங்கன்னா.